அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பூண்டு karuvepullai kulambu வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி. அதே மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை இருக்கவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலுமே சாப்பிடலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் காய்கறி இல்லாத டைமில் கூட நம்ம இதை செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுட்டு இப்போ வந்து கருவேப்பிலை வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு குழம்பு நிறைய வைக்கணும் அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இதை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா வந்து பச்சை கருவேப்பிலையாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து அரைக்கணும். இந்த karuvepullai kulambu பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மண் பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த குழம்பு வந்து மண் பாத்திரத்தில் வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு நம்ம வந்து இதில் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு கருவேப்பிலை குழம்புன்றனால தேவையில்லை, நான் சும்மா அழகுக்காக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பூண்டு karuvepullai kulambu பண்ண போகிறோம். அதனால் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதையும் வந்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன பூண்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் முழு பூண்டாக கூட சேர்த்துக்கலாம். அதையும் இதோடையே சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பூண்டோட வாசமும் அந்த கருவேப்பிலையும் சேர்ந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு அப்படி ஒரு ஸ்மெல் இருக்கும். சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நீங்கள் வந்து அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலை இலையாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும். தண்ணி மட்டும் சேர்த்து ரொம்ப மைய அரைக்க வேணாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட பூண்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலையும் மிளகும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம வந்து கிளறி கொடுக்கணும். இதில் வந்து அந்த பச்சை வாடை அது அதெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு வந்து நல்லா இதோடையே சேர்த்துக்கோங்க. பார்க்கவே பார்த்திங்கன்னா நல்ல க்ரீன் கலராக சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தனி மிளகாத்தூள் கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவர்ப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் கூட போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த காரக்குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு பழுத்த தக்காளியை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அடித்து சேர்த்துக்கிறேன். இதையே வந்து நல்லா சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. எல்லாமே வந்து நல்லா வெந்து வரணும்.
நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா புளிக்கரைசல் வந்து கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா வந்து திக்காக இருக்கணும், ஒரு தொக்கு பதத்தில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா போட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா கூட இந்த குழம்பு வந்து வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா வந்துட்டு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து கெட்டியான பதத்தில் வந்திருக்கு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.